வணக்கம்.
LAYS chips மாதிரி தடியாக எப்படி உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், இதோட திக்னஸ்ஸே நல்லா தடியாக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சிப்ஸை நீங்கள் இதில் போட்டு எடுத்திங்கன்னா அது என்ன ஆகிடுதுன்னா, வெளியில் மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளார சவக்குன்னு இருக்குது. இந்த மாதிரி சிப்ஸு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னாங்க, இதை நல்லா கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுடுங்கங்க. மூடி வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியிலேருந்து அதை வந்து வடிகட்டி வெளியில் எடுத்து வைங்கங்க. இப்போ இது சுடு தண்ணின்றதுனால என்னால் கை வைக்க முடியலங்க. அதனால தான் கரண்டியில் எடுத்து தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இது போடும்போதும் ரொம்ப கவனமாக போடணுங்க. அப்படி எண்ணெய் அப்படி முன்னாடி போட்டதை விட இது ரொம்ப தெறிக்குதுங்க. ஸோ பார்த்து போடுங்க. ஸோ எண்ணெயில் போட்டுட்டு நல்லா இதையும் டூ சைட்ஸு நல்லா பண்ணி எடுத்திங்கன்னா இது நல்ல ஒரு திக்காக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சிப்ஸ் பண்ணால் அந்த LAYS chips எல்லாம் சாப்பிடுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி திக்கு சிப்ஸாக நமக்கு கிடைக்கிது. இதுவும் ஒரு தடவை பொரித்து எடுக்கிறதுக்கு டென் மினிட்ஸ் ஆகுதுங்க. இதுவும் டுவர்ட்ஸ் the end வரும்போது உங்களுக்கு லைட் ரெட் கலரில் மாறுது. இதையும் எண்ணெய் வடிச்சிட்டு வடிதட்டியில் போட்டு காரம், உப்பு, பெருங்காயம் போட்டிருந்த பொடி இருக்குல்லங்க, அதை தூவி நல்லா பெசரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டிலே LAYS chips மாதிரி ஒரு தடிமனான சிப்ஸு கிடைக்குது. ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Thank you.